நிறைய அசிங்கமான பொம்மையெல்லாம் இருந்தா அதுக்கு பேரு கோவிலு அப்படின்னு சொன்ன இதே தோல் திருமாவளவன் இன்று கையில் வேலும் தலையில் கிரீடமும் வைத்து முருகன் அவதாரம் எடுத்திருக்கார். வடிவேல் நகைச்சுவை காமெடியில வர்ற மாதிரியா காலையில அது வேற வாயி, நைட்டு இது நாரவாய் அப்படின்னு சொல்ற மாதிரியா தேர்தலுக்கு முன்பு தேர்தலுக்கு பின்பு அப்படிதான் வந்து தோல் திருமாவளவன் அவர்களோட பேச்செல்லாம் பார்க்க. அதாவது திருப்பரங்குன்றம் மலை வந்து சிக்கந்தர் மலையா முருகன் மலையா என்ற பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கையில முருகன் மலை என்று அவரே ஒப்புக்கொண்டு விட்டார். முருகன் மலை எப்படி ஸ்கந்தர் மலையானது என்று தோல் திருமாவளவன் கேள்வி கேட்பது நியாயமற்றது. நியாயம் அவர் எப்படி கேட்டுக்கணும்னா, முருகன் மலை எப்படி சிக்கந்தர் மலை என்று பிரச்சாரம் செய்யலாம் அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்கணும். ஆனா வந்து அவர் வந்து கேட்க மாட்டாரு. ஏன்னா கேட்பதற்கு அவருக்கு துணிச்சலும் இருக்காது. நிறைய அசிங்கமான பொம்மையெல்லாம் இருந்தா அதுக்கு பேரு கோவிலு அப்படின்னு சொன்ன இதே தோல் திருமாவளவன் இன்று கையில் வேலும் தலையில் கிரீடமும் வைத்து முருகன் அவதாரம் எடுத்திருக்கார். கோயில்ல போயிட்டு விபூதியை அழிச்சிட்டு வந்த இதே திருமாவளவன் திடீரென்று என்னப்பா முருகன் அவதாரம் எடுத்திருக்கான்ற பலருக்கு குழப்பம் இருக்கு. யாரும் பதட்டப்பட வேணாம், இன்னும் தேர்தலுக்கு ஒரு 3-4 மாசம் இருக்கு. அதனால அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து முருகன் அவதாரம் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் தேர்தல் முடிஞ்ச பின்னாடி அதுக்கப்புறம் வந்து அவரோட நிலைப்பாடு வேற மாதிரியா இருக்கும். அதாவது வடிவேல் நகைச்சுவை காமெடியில வர்ற மாதிரியா காலையில அது வேற வாயி, நைட்டு இது நாரவாய் அப்படின்னு சொல்ற மாதிரியா தேர்தலுக்கு முன்பு தேர்தலுக்கு பின்பு அப்படிதான் வந்து தோல் திருமாவளவன் அவர்களோட பேச்செல்லாம் பார்க்க முடியும். தேர்தலுக்கு பின்பு தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா அசிங்கமான பொம்மைகள்லாம் இருக்கிற இடம் கோவில்ன்றாரு. தேர்தல் அப்படி நெருங்க போதுனோடனே கையில வேலு தலையில கிரீடத்தோட முருகன் அவதாரம் எடுத்துருவாரு. அதே மாதிரி கடந்த காலத்துலயும் பாராளுமன்ற தேர்தல் நெருங்கும் போது சிதம்பரம் கோவில்ல போயிட்டு விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டதுதான் இந்த தோல் திருமாவளவன் அவர்கள். அடுத்து சமீபத்துல நடந்த அந்த தோல் திருமாவளவன் கையில வேலு தலையில கிரீடத்தோட முருகன் அவதாரம் எடுத்த அந்த மேடையில பேசிய பேச்சுக்கள்ல கடுமையா பாஜகவையும் RSS கடுமையா தாக்கி பேசியிருந்தாரு. குறிப்பா வந்து முருகன் மலை எப்படி ஸ்கந்தர் மலையானது அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. ஐயா தோல் திருமாவளவன் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அதாவது திருப்பரங்குன்றம் மலை வந்து சிக்கந்தர் மலையா முருகன் மலையா என்ற பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கையில முருகன் மலை என்று அவரே ஒப்புக்கொண்டு விட்டார். முதல்ல தோல் திருமாவளவன் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனை திருப்பரங்குன்றம் இஷ்யூ எங்க ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு தரப்பினர் சிக்கந்தர் மலைன்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டிய போது இது சிக்கந்தர் மலைன்னு அவங்க வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்ட போதுதான் இந்த மலை யாருக்கு சொந்தம், முருகனுக்கு சொந்தமா சிக்கந்தருக்கு சொந்தமா, அங்கதான் ஆரம்பிக்குது பிரச்சனை. சோ மேடையில வந்து முருகன் மலை எப்படி ஸ்கந்தர் மலையானது என்று தோல் திருமாவளவன் கேள்வி கேட்பது நியாயமற்றது. நியாயமா அவர் எப்படி கேட்டுக்கணும்னா, முருகன் மலை எப்படி சிக்கந்தர் மலை என்று பிரச்சாரம் செய்யலாம் அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்கணும். ஆனா வந்து அவர் வந்து கேட்க மாட்டாரு. ஏன்னா கேட்பதற்கு அவருக்கு துணிச்சலும் இருக்காது. அசிங்கமான பொம்மைகள்லாம் இருந்தா அது கோவில்னு சொல்லக்கூடிய தோல் திருமாவளவன் எப்படி அது போன்ற கேள்விகளை கேட்பார்? அடுத்ததாக இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக பாஜக என்ன செஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு தோல் திருமாவளவன் அவர்களே. நீங்க வந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரா இருக்கீங்க, எம்பியா தொடர்ந்து 10 வருஷமா இருக்கீங்க. தமிழ்நாட்டுல இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக, ஏன்னா அந்த சமூக மக்களோட ஆதரவுல தான் நீங்க இன்னைக்கு சட்டமன்ற இது எம்எல்ஏவா இருக்கீங்க, உங்க கட்சியில சட்டமன்ற உறுப்பினரா உள்ள இருக்காங்க. நீங்க இந்த ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க அதை முதல் சொல்லுங்க. அதாவது பாஜகவை கேள்வி கேட்கிற தோல் திருமாவளவன் அவர்களே, பாஜக தொடர்ந்து 2 முறை தற்பொழுது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவர்கள் பழங்குடி சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதற்கு முன்பு முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள். நீங்க தோல் திருமாவளவனே ஒரு பட்டியல் சமூகத்தின் தலைவராக விளங்கக்கூடிய நீங்கள் பாஜக ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்திய ஒரு பழங்குடி சமூகத்தை சார்ந்தவரையும் தலித் சமூகத்தை சார்ந்தவரையும் நீங்கள் ஆதரித்தீர்களா, இல்லது அவர்களுக்கு எதிர்த்து வாக்களித்தீர்களா? அப்ப உங்களுடைய நிலைப்பாடு என்ன? பாஜக வந்து பட்டியல் தலித் சமூகத்தை சார்ந்த ஒருவரையும் பழங்குடி சமூகத்தை சார்ந்த ஒருவரையும் ஜனாதிபதியாக்கி அங்கீகாரம் கொடுத்திருக்கு. நீங்க கேக்குறீங்க பாஜக இந்தியாவில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு என்ன செஞ்சிருக்குன்னு நீங்க கேக்குறீங்க. நீங்க அம்பேத்கரை தூக்கி பிடித்த அரசியல் லாபத்திற்காக நீங்க அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறீங்க. பாஜக அம்பேத்கரின் கொள்கையை வந்து ஆட்சியாக வழி நடத்தி கொண்டிருக்கிறது. அடுத்ததாக வேங்கைவயல் பிரச்சனை குறித்து தோல் திருமாவளவன் பேசியிருக்காங்க. அதாவது அமித்ஷாவும் மோடியும் வேங்கைவயல் பிரச்சனை குறித்து பேசினார்களா? இதெல்லாம் காமெடியா இல்லையா? தோல் திருமாவளவன் அவர்களே, நீங்க கேட்க வேண்டிய கேள்வி திமுக அரசை நீங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய முதல்வரை நோக்கி கேட்கணும். 4.5 வருஷம் ஆட்சிக்கு வந்துட்டீங்க, வேங்கைவயல் பிரச்சனைக்கு இன்னும் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, திமுக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது நீங்க தானே கேள்வி கேட்கணும். வேங்கைவயல் பிரச்சனைக்கு அமித்ஷா மோடி தான் வந்து வேங்கைவயல் பிரச்சனைக்கு குரல் கொடுக்கணுமா? ஒரு தண்ணியில ஒரு கிராமத்துல இருக்க தண்ணியில ஒரு மலம் கலந்த பிரச்சனை, இதுக்கு வந்து மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? நீங்க உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக அரசை நோக்கி என்றாவது நீங்க கேள்வி எழுப்பியிருக்கீங்களா? அடுத்ததாக சீமான், விஜய் இவங்கெல்லாம் RSS ஓட பிள்ளைகள். நம்ம அண்ணன் தோல் திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க. இதே தோல் திருமாவளவன் அவர்கள் தான் வந்து முன்னாள் கமலஹாசன் வந்து தனியா கட்சி ஆரம்பிச்சு திமுக எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த போது பிஜேபியோட பி டீம் தான் கமல்ஹாசன் சொன்னாரு. இன்னைக்கு வந்து கமல்ஹாசன் வந்து நல்லவராயிட்டாரு. இப்ப எதுக்கு விஜயையும் சீமானையும் தோல் திருமாவளவன் அவர்கள் RSS பிள்ளைகள் என்று சொல்றாருன்னா, திமுகவை அவங்க ரொம்ப கடுமையா எதிர்க்கிறாங்க. குறிப்பா விஜய் அவர்கள் தீய சக்தி திமுகன்னு சொல்லிட்டாரு. சோ அதனால வந்து விஜய், சீமான் இவங்கெல்லாம் வந்து திருமாவளவன் பார்வையில் RSS பிள்ளைகள் என்றால், திமுகவிற்கு ஒரு உடன்பிறப்பு கொடுக்கும் முட்டுவை விட திமுகவுக்கு ஒரு பிரச்சனை என்றால், திமுகவுக்கு எதிராக ஒரு விமர்சனம் என்றால் முண்டி அடித்து ஓடி வந்து முட்டு கொடுக்கும் தோல் திருமாவளவன் அவர்கள் அப்ப உடன்பிறப்பா? இப்ப சீமானும் விஜயும் RSS பிள்ளைகள் என்றால் திருமாவளவன் அவர்கள் திமுக ஊப்பியா அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்து மக்கள் எழுப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா தோல் திருமாவளவன் அவர்களிடம் வந்து எந்த ஒரு பதிலும் இல்லை. ரெண்டாவது வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக பாஜக என்ன செய்தது என்று கேட்கிற இதே தோல் திருமாவளவன் திமுகவை நோக்கி நீங்க எழுப்ப வேணும். திமுகல ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் சேர்ந்த ஆர் ராசாவிற்கு உயர்ந்த பதவியை திமுக கொடுக்குமா? ஒரு துணை முதல்வர் கொடுக்குமா? இன்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து முதல்வராக இருக்காரு, அவர் மகன் வந்து துணை முதல்வராக இருக்காரு. ஏன் ஆர் ராசாவை துணை முதல்வராக உட்கார வச்சு ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கலாம்ல? இந்த கேள்வியை திமுகவை நோக்கி நீங்க கேட்க முடியுமா? இதுல நீங்க ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் தலைவராக விடுதலை சிறுத்தை கட்சிகள் திமுக கூட்டணியில அங்கம் வகிக்குது. உங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்குறாங்க? 2 சீட்டோ 4 சீட்டோ தான். பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வெறும் 2 சீட்டுக்காக விழுந்து விழுந்து நீங்க முட்டு கொடுக்குறீங்க திமுகவுக்கு. ஆனா இதே அதை நீங்க கேள்வி கேட்டா மக்கள் எல்லாம் கேள்வி கடும் விமர்சனம் எழுதுனா, இப்ப தோல் திருமாவளவன் என்ன சொல்றாரு? எங்களுக்கு தொகுதி முக்கியம் இல்லை, கொள்கை கோட்பாடு தான் முக்கியம். கொள்கைக்காகத்தான் நாங்க திமுகவோட கூட்டணியில இருக்கோம். சரி, என்ன சார் உங்க கொள்கை? அதாவது உங்க கொள்கைக்காக தான் திமுகவோட கூட்டணியில இருக்கோம்னா, இதுக்கு முன்னாடி மக்கள் நல கூட்டணியில இருந்தீங்க, அதற்கு முன்பு அதிமுக கூட்டணியில இருந்தீங்க, அப்பெல்லாம் உங்க கொள்கை என்ன போச்சு? முதல் உங்க கொள்கை தான் என்ன? மாத்தி மாத்தி பேசுறது உங்க கொள்கையா? அசிங்கமான பொம்மைகள்லாம் இருந்தா கோவில்ன்றதும், அப்புறம் திரும்ப கையில வேலையும் தலையில கிரீடத்தை வச்சு முருகன் அவதாரம் எடுக்கிறதும், இதுதான் உங்க கொள்கையா? நன்றி, வணக்கம்.